இனிமேல் கடிதம் அனுப்புபவர்கள் முதலில் பணம் செலுத்திவிட்டு அதற்கான அத்தாட்சி சீட்டை கடிதத்தில் மேல் ஒட்டி விட வேண்டும். பின்னர் அது பெறுபவரிடம் கொடுத்துவிட வசதி செய்யப்படும். இதனால் யாரும் அரசாங்கத்தை ஏமாற்ற முடியாமல் போகும். அந்த அத்தாட்சி சீட்டுதான் இன்றைய தபால் வில்லை அல்லது தபால் தலை. இந்த முறை மே ஆறாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு அறிமுகமானது. அதை அறிமுகப்படுத்தியவர் சர் ரோலண்ட் ஹில் என்பவராகும். அவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். முதல் முதலில் அச்சிட்ட தபால் தலை கருப்பு மையினால் அச்சடிக்கப்பட்டது. அதன் விலை ஒரு பென்னி. அதனால் அதற்கு கருப்பு பென்னி என்றும் பெயர் சூட்டப்பட்டது. இதுதான் தபால் தலை பிறந்த கதை. முதலில் வெளியான தபால் தலை அன்றைக்கு இங்கிலாந்து நாட்டு ராணியாக இருந்த விக்டோரியா அவர்களின் தலை அச்சிடப்பட்டதால் நாம் இதை தபால் தலை என்று அழைக்க ஆரம்பித்தோம். மேலும் சில விவரங்களை அடுத்த காணொளியிலே பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போமா?